இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவ வார்த்தையின் முக்கியத்துவத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். சங்கீதம் 119 18வது வசனம். உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். வேதாகமம் அதன் ஈர்க்கும் தன்மையை இழந்துவிட்ட ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவர்களுக்கும் கூட தான் இது. வேதாகமத்தை சூழ்நிலைகளுக்கு பொருத்தமானதாகவும் கவரக்கூடியதாகவும் மாற்ற நாம் கடினமாக உழைக்க வேண்டும். ஒரு வேதாகம ஆசிரியராக இருக்க வேண்டும் என்பதே எனது அழைப்பு. ஆகவே எனக்கு இருக்கும் ஒவ்வொரு ஓய்வு நேரத்தையும் எனது அழைப்பில் வளருவதற்காக செலவிட விரும்புகிறேன். சபையில் தேவனுடைய வார்த்தை உண்மையாக பிரசங்கிக்கப்பட்ட பின்தான் ஒரு நகரத்திலோ அல்லது தேசத்திலோ எழுப்புதல் உண்டாகும் என்பதை எழுப்புதல் சரித்திர ஆசிரியர் ஜே எட்வின் நிரூபித்துள்ளார். தேவ வார்த்தையே ஒரு எழுப்புதலை அனுப்பக்கூடிய அடித்தளமாக மாறியது. எழுப்புதலை பெற மக்கள் உபதேச ரீதியாக தயாராக இருக்க வேண்டுமெனில் நாம் தேவனுடைய வார்த்தையை உண்மையாகவும் பொருத்தமாகவும் எவ்வித கலப்படமும் இல்லாமல் அவர்கள் நம்பும்படியாக அறிவிக்க வேண்டும். இந்த உண்மையுள்ள உபதேசம் பெரிய எழுப்புதலுக்கு ஒரு வழிமுறையாக இருக்கும். எழுப்புதலுக்கு பிறகு மக்கள் தேவனுடைய வார்த்தையை மிகவும் மதிக்க தொடங்குவதால் வேதாகம பாடங்கள் மீண்டும் ஈர்க்கக்கூடியதாக மாறும். இன்றைய அதிவேக உலகத்தில் தேவனுக்காக காத்திருக்க தன்னை விட்டு கொடுக்காவிட்டாலும் கிறிஸ்தவ ஊழியர்கள் தேவ வார்த்தையை தினந்தோறும் உட்கொண்டு அதில் நிலைத்திருப்பதன் பலனை காண வேண்டும் என்பதுதான் எனது நேர்மையான மற்றும் ஊக்கமான ஜெபமாகும். வேதத்தின் சத்தியங்களில் அதிகமாக நாம் நிலைத்திருக்கும் போதுதான் நம் உள்ளான மனிதனை அது மாற்ற முடியும். அதன் விளைவாக கர்த்தருடன் சமாதானத்தை அனுபவிக்கவும் ஊழியத்தில் மற்றும் நம் வாழ்க்கையில் சோர்ந்து போவதை தவிர்க்கவும் முடியும். ஆட்டுக்குட்டியின் இரத்தம் இஸ்ரவேலை எகிப்திலிருந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்ததே ஒழிய அடையாளங்களும் அற்புதங்களும் அல்ல என்பதை நாம் நினைவில் கொள்ளுவோம். தேவனுடைய வார்த்தையை மீண்டும் மீண்டும் படிப்பதன் மூலம் மட்டுமே நமது ஆழ்மனம் மகிமையான சத்தியத்தை முற்றிலுமாக ஏற்றுக்கொண்டு நம்மை நித்திய ஜீவனுக்கு வழி நடத்துகிறது. அடையாளங்களும் அதிசயங்களும் அல்ல. சற்றே சிந்தியுங்கள். மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.